நம்ம கயல இப்போ கையும் களவுமா புடிச்சு கொண்டு போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்கப்ல அடைச்சிடுறாங்க. உண்மையிலேயே நம்ம எழிலுக்கு இந்த விஷயம் இது வரைக்கும் தெரியாது. அதாவது இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எழிலுக்கு தெரிஞ்சா ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாங்க அப்படின்றதுல சந்தேகம் கிடையாது. ஒரு பக்கம் கோவில்ல எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கயலும் எழிலும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எழில் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேங்க் வேலையா போயிருந்தாரு. அதாவது போயிட்டு லோன் கேட்கலாம், லோன் வந்து கிடைச்சது அப்படின்னா அடுத்தடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழிலுக்கு வந்து லோன் கிடைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஆனா அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கயல் இருந்துட்டு வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமா வரேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலே இன்னமும் வரலையே, அவ வந்தா தானே அவ பிக்கப் பண்ணிட்டு போவா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேர்டேக்கரா போன அந்த வீடு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோன்லாம் கேட்டு கடைசியில அந்த லொக்கேஷனுக்கு போய் பார்க்குறாங்க. அங்க பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பரபரப்பா இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த வீட்டுக்கு வெளியே நிறைய கூட்டமா இருக்கு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழில் இருந்துட்டு அங்க ஒருத்தங்க ஒருத்தங்க கிட்ட போயிட்டு இங்க என்னாச்சு, ஏன் இவ்வளோ கூட்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்றது இல்லை. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க அதாவது சிவசங்கர் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம எழிலோட அம்மா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா எதுனா ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கிடைச்சாலே அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி. இப்போ வேற வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில இருந்துட்டு ஒரு நகையை திருடி மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலையும் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வச்சு அடுத்ததா நம்ம கையில டார்கெட் பண்ண போறாங்க. அதாவது எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கயல் கிட்ட இருந்து நம்ம எழில பிரிச்சு கூட்டிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே கோவத்தோடையும் கட்டாயத்தோடையும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த இவங்க அதாவது ஆஹ் சிவசங்கரி தன்னோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி சொல்லும்போது பயங்கரமான அதிர்ச்சி. உன் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கையில பத்தி இப்போவாச்சும் தெளிவா புரிஞ்சுக்கோ, உன் பொண்டாட்டி பணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வந்து பெரிய ஆள் ஆக்குறேன், அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் மேன் ஆக்குறேன் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொன்னா இப்படி வேலைக்கு வந்த இடத்துல நகையை திருடி மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் ஒரு கொலையும் பண்ணியிருக்காளே, அப்பெல்லாம் என்னதான் மனுஷி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில பத்தி பேச ஆரம்பிச்சுறாங்க. ஆனா நம்ம எழிலுக்கு நல்லாவே தெரியும் கயல் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. கயல் வந்து பார்த்தீங்கன்னா நகையை திருடி இருக்கவும் மாட்டாங்க. அதாவது நகையை திருடினாங்க அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னா அந்த கெழுவி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளினது யாரு, அதாவது அந்த அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணது கையில இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழிலுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த சிவசங்கர் இருந்துட்டு பயங்கரமா பேசுறது மட்டும் இல்லாம இப்பவாச்சும் புரிஞ்சுக்கூடா கயல் யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இதுக்கு மேலேயும் அந்த கொலைகாரி கூட அந்த திருட்டு பாட்டத்தோட சுத்திட்டு இருக்க கூட நீ சுத்திட்டு இருக்கணுமா, அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா இப்பவே கிளம்பி வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழில் இருந்துட்டு என் பொண்டாட்டி ஜெயிலுக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா, கையில காப்பாத்துறதுக்கு எனக்கு எப்படி நல்லாவே தெரியும், என் கையில பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவ யாரோட பணத்துக்கோ சொத்துக்கோ நகைக்கோ ஆசைப்பட மாட்டா, அதே மாதிரி எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் சரி யாரையும் கொல்லணும்னு கூட நினைக்க மாட்டா, அப்படியேப்பட்ட ஒருத்திய இங்க திருட்டு பழிய போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க ஜ- ஜெயிலுக்கு. அது மட்டும் இல்லாம என் கையில காப்பாத்துறது எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த சிவசங்கரியோட முகத்துல கரிய பூசிட்டு நம்ம எழில் இருந்துட்டு கையில பாக்குறதுக்கு ஓடோடி போறாங்க. அந்த ஒரு டைம்ல டேய் எழில், நீ வந்து இப்ப என்ன நான் சொன்னா கேட்காம எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிட்டு இருக்க, அதாவது எவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சுட்டு இருக்க, அந்த கயல் பின்னாடி போய் போய் நீ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான்டா நிக்க போற, கடைசியில தான் இந்த அம்மாவோட அருமை புரியும், அது வரைக்கும் வந்து இப்ப என்ன உனக்கு புரியாது, அது வரைக்கும் வந்து இப்ப என்ன நீ அவ கூடயே இருந்து கஷ்டப்படு, அவளை வந்து இப்போ என்ன பர்மனெண்ட்டாக ஜெயிலுக்கு அமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன உன்னை நான் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சபதம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் எழில் இருந்துட்டு கயல் மேலே எந்த ஒரு தப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக நம்புறாரு. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், அவருக்கு மட்டும் இல்லை அந்த குடும்பத்துக்கே நல்லா தெரியும் நம்ம கயல் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே எல்லா ஆதாரங்கள் சாட்சியங்கள் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலுக்கு எதிராக திருப்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுருக்காங்க. அதாவது இவங்க செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக இப்போ அந்த கெழவி, அதாவது அவங்க மாமியாவை போட்டு தள்ளது மட்டும் இல்லாமல் கடைசியில கையால வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்வால்வ் பண்ணிவிட்டாங்க. நகையை திருடிட்டா, அந்த நகையால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்போ விசாரிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, அந்த நகை என் பேக்ல இல்லைன்னா சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பேக்ல இருந்து தான் அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையிலோட பேக்ல இருந்து தான் அந்த நகையை எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில இருந்துட்டு உண்மையை தான் சொல்லுவாங்க. ஆமா என் பேக்ல இருந்து தான் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொன்னாலே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதே சமயத்தில் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அ- அதாவது அந்த லேடி இருந்துட்டு ரொம்ப நடிக்கிறாங்க, வேற லெவலில் நடிச்சு மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கயல் சீரியலில் யாருக்காச்சும் ஒரு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னா அந்த லேடிக்கு தான் கொடுத்தாகணும். ஏன்னா ஒரு கொலையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி உள்ள வந்து கயலை எவ்வளோ அழகாக ப்ளேம் பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் அவங்க நடிக்கிற நடிப்பில் என் மாமியார் அவங்க என் அம்மா மாதிரி பார்த்துட்டு இருந்தேன் நான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அந்த போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களையே நம்ப வச்சு நம்ம கையில அரெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க. இப்போ இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சு நம்ம எழில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில பார்க்கறதுக்காக ஓடோடி வந்துட்டு இருக்காங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்னும் பிரச்சனை வந்து பெருசாகுது. ஏன்னா அந்த லேடியும் அங்க இருந்த இன்னொருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம கயல் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் கயலால தப்பிக்கவே முடியாது, இவ வெளியவே வரக்கூடாது, எவ்வளோ தைரியம் தான் அந்த நகை போனா கூட போட்டோம், ஆனா என் மாமியாவை வந்து பார்த்தீங்கன்னா அவ கொலை பண்ணிட்டா, அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு தண்டனை கிடைச்சாகணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கேஸ் போட்டு எஃப்ஐஆர் போட்டு இன்னும் பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குற்றவாளியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் மாறி நிற்கிறாங்க. அதே சமயம் நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாலுமே கூட இங்க யாருமே நம்ப போறதும் கிடையாது. இப்போ எழில் வந்து பார்த்தீங்கன்னா இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்து கயல் என்னோட பொண்டாட்டி தான், அவளை வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இப்போ யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது, அவள் ஒரு கொலை பண்ணியிருக்கா, திருட முயற்சி பண்ணி ஒரு கொலை பண்ணியிருக்கா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்யூஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு யாருக்கும் அலௌட் கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நம்ம எழிலுக்கு செம்ம கோவம் வந்துடுது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் ஸ்டேஷனையே நார் அடிச்சிடுறாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது எவ்வளோ தைரியம் தான் என்னையே என் பொண்டாட்டியை பார்க்க விட மாட்டீங்க அப்படி இப்படின்ற மாரி வந்து கத்த ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் போலீஸ் இருந்துட்டு, நீங்க வந்து இப்ப இப்படியே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதுக்கு பனிஷ்மென்ட் கிடைக்கும். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கையில இருந்துட்டு, எழில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா லாயர் அரேஞ்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க முடியும். அப்படி இப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கயலுக்கு ப கயல்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசியே ஆகணும். கயலுக்கு ஆறுதல் சொல்லியே ஆகணும். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கயல்கிட்ட ஆறுதல் சொல்லல அப்படின்னா, க நம்ம கயல் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருவாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொலைப்பழி தன் மேல விழுந்ததுலயே அவங்களுக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு. ஏன்னா அந்த அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொலை பண்ணணும்னு யோசிச்சு பார்த்தது கூட இல்ல. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்துல நம்ம மாட்டிக்கிட்டோமே! என்னதான் நடந்துச்சு அப்படின்ற மாரி சொல்லி, இப்போ எழிலுக்கு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழில் வந்து கயல் கிட்ட என்ன நடந்துச்சு கயல் அப்படின்ற மாரி வந்து கேட்கிறாரு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, கயல் இருந்துட்டு எல்லாத்தையுமே விலாவாரியா சொல்றாங்க. நான் எப்பவும் போல தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வீட்டெல்லாம் கிளீன் பண்ணிட்டு, பாத்திரம்லாம் வெளக்கி வச்சுட்டு, அந்த அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா எழுப்புறதுக்காக போனேன். அவங்க என்னடான்னா வந்து பார்த்தீங்கன்னா கண் முழிக்கவே இல்ல. அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரிஞ்சது அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் இருந்துச்சு. அப்படி இப்படின்ற மாரி எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதாவது கயல் வந்து பார்த்தீங்கன்னா இத கொலை பண்ணல. இது எதார்ச்சியா அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அ சாவு அவங்களோட சாவு நெருங்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போகல. இது யாரோ வந்து பார்த்தீங்கன்னா கழுத்த புடிச்சு நெரிச்சு தான் கொல்ல பார்த்திருக்காங்க அப்படின்ற மாரி யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒருவேள அதாவது அந்த லேடியே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து கொன்னுட்டு, அதுக்கப்புறம் அந்த பழிய உன் மேல போட்டிருந்தா என்ன கயல்? அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது தான், நம்ம கயலுக்கு இப்ப தான் புரிய வருது. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லா உண்மையுமே வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதும் என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்றது தெரியாம, இப்போ நம்ம எழில் இருந்துட்டு, நீ எதுக்கும் கவல கவலைப்படாத கயல். நான் உன்ன சீக்கிரமா காப்பாத்திருவேன். யார் என்ன பண்ணாலும் சரி, நீ இதுல எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் எல்லா உண்மையுமே நிரூபிச்சு கண்டிப்பா உன்ன காப்பாத்திருவேன் அப்படின்ற மாரி சொல்றாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.